அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பனங்கிழங்கை வச்சு சூப்பரான ஒரு டிஷ் தான் பண்ண போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு 10 நிமிஷமே அதிகம்தான். இதில் முக்கியமான வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிழங்கை உரிக்கிறது மட்டும்தான் உங்களுடைய முக்கியமான வேலையாக இருக்கும். இதில் ஒரு நார் கூட இருக்கக்கூடாது. எல்லா நாரையுமே பிச்சு பிடுங்கி எடுத்துடணும். ஏன்னா ஒரு நார் இருந்தாலும் கொஞ்சம் கொரகொரன்னு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ நாரே இல்லாமல் ஃப்ரீயாக இருக்க நேரம் நீங்கள் உட்காந்து உரித்து வச்சுருங்க. எப்போ ஃப்ரீ டைம் இருக்குதோ அப்போ உரிச்சு வச்சுட்டு இந்த ரெசிபி செஞ்சிங்கன்னா டக்குன்னு செஞ்சிடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் பசங்க வந்து ஸ்கூல் விட்டு வந்தோடனே கேட்பாங்க இல்லையா, அவங்க கேட்கும்போது நீங்கள் இதை ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். பிள்ளைங்க ஸ்கூல் போயிருக்கும்போது இதை டக்குன்னு செஞ்சு வைங்க, செஞ்சு உரிச்சு வச்சுருங்க. வந்ததுக்கப்புறம் இதை திரிச்சிட்டு நம்ம செஞ்சுட்டோம்னா வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத நான் சொல்கிறேன். முன்னாடி நம்மளோட சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ குட்டி குட்டியாக கட் பண்ணி பிரிச்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் அவிச்ச உடனே தான் செய்யணுன்ட்டு இல்லை, நீங்கள் எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாம். காஞ்சதாக இருந்தாலும் கூட எதுவுமே செய்யாது. காஞ்சதானாலுமே இது நல்லா திரிச்சிட்டு, அதாவது நமக்கு உரிச்சிட்டு திரிக்க தான் போகிறோம். அதனால் காஞ்சிருந்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. அடியில் இருக்க தண்டு பகுதியையும் கட் பண்ணி எடுத்துடணும். ஏன்னா தண்டு இருந்தாலும் அது வந்து சீக்கிரத்தில் அரையாது. அதனால் இந்த அளவுக்கு குட்டி குட்டி பீஸாக எடுத்துகிட்டு உங்கள் வீட்டில் என்ன மிக்ஸி ஜார் இருக்கோ அதில் போட்டுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சாலும் சரி, இல்லை மொத்தமாக போட்டு அரைச்சாலும் சரி. நான் ஒரு 6 கிழங்கு தான் வச்சுருக்கேன். 6 கிழங்கை போட்டு தான் நான் அரைக்க போகிறேன். இப்போ 6 கிழங்கை எடுத்து நான் மிக்ஸி ஜாரில் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு இதை நல்லா மையாக திரிச்சிட்டு வந்துட போகிறேன். திரிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நான் காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு பவுடராக இருக்குன்ட்டு. இது வந்து டக்குன்னு ஸ்பீடாகவே நமக்கு வந்து மையாயிரும். ஸோ ஈஸியாகவே நம்ம செஞ்சிடலாம். அதை மையாக ஆக்கி முடித்து அந்த ஜாரில் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 சில் தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எடுத்து நல்லா துருவி வச்சுக்கோங்க. இஞ்சி சீவுறதில் வச்சு, இல்லை உங்கள்கிட்ட தேங்காய் துருவி இருந்துச்சுன்னா தேங்காய் துருவி வச்சு கூட நீங்கள் துருவிக்கலாம். என்கிட்ட தேங்காய் துருவி இல்லை, அதனால் நான் தேங்காய் துருவாமல் இந்த மாதிரி இஞ்சி சீவுறதை வச்சு சீவி வச்சுக்கிட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு சீனி சேர்த்துக்கலாம். சில பேர் நாட்டு சர்க்கரை சேர்ப்பாங்க, நான் சீனி தான் சேர்க்குறேன். சீனியும் சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா அந்த மூணையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நார் ஏதாவது உங்கள் கண்ணுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா அந்த நாரையும் எடுத்துக்க, கண்ணுக்கு தெரியலைன்னா அப்படியே விட்டுருங்க. கண்ணுக்கு தெரிஞ்சதை மட்டும் எடுத்துக்கிட்டு அதை எல்லாத்தையுமே எடுத்து ஒரு பவுலில் வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும் இந்த ரெசிபி. இதுக்கு நீங்கள் என்ன பேர்னாலும் வச்சுக்கலாம். நாங்கள் வந்து பனங்கிழங்கு புட்டு அப்படின்னு சொல்லுவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் பனங்கிழங்கு உங்களுக்கு எப்போவாது கிடச்சிதுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.